அனைவருக்கும் வணக்கம். இன்று உலகில் எல்லா நம்பிக்கைகளையும் விட இறை நம்பிக்கைதான் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையிலே இறைவன் மீது பக்தியும் பற்றும் கொண்டு வாழும் மக்கள் உலகில் கோடான கோடி பேர் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு அருள் தருகின்ற இறைவன் அனைவராலும் போற்றப்படுகிறார். அவ்வாறான தெய்வீக சிறப்புமிக்க இறைவனாகிய சிவன் பார்வதியின் மகனான முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் திருத்தலமே பனிச்சோலை வெற்றிவேல் முருகன் தலமாகும். ஆதி காலமாகிய புராண காலத்திலே உலகைச் சுற்றி வருபவர்களுக்கே ஞானக்கனி கனி என்று சிவபெருமான் அறிவிப்பை கேட்டு முருகப்பெருமான் மயில் மீது ஏறி உலகைச் சுற்றி வந்து அதை பெறும் சமயத்தில் உலகமே தாய் தந்தையர் என்று கூறி சிவசக்தி சகோதரரை விநாயகப் பெருமான் வணங்கி அக்கனியை பெற்றுக்கொண்டார். அதனால் கோபமுற்ற முருகன் அங்கிருந்து பழனி சென்றதை நாம் அறிவோம். ஆனால் அதன் பிறகு நடந்த வரலாறு இந்த பனிச்சோலை அருள்மிகு வெற்றிவேல் முருகன் தல வரலாறு. அவ்வாறு கோபித்து கொண்டு வந்த சண்முகனை சமாதானப்படுத்தி அந்த ஞானக்கனியை முருகனுக்கு அளித்த புண்ணிய இடமே பனிச்சோலை வெற்றிவேல் முருகன் வாழும் இடமாகும். இத்திருத்தலம் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மிகச் சிறப்பாக முறையிலே தைப்பூச விழா நடைபெற்று வருகிறது. அன்று அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் ஆண்டுதோறும் தை, பங்குனி, சித்திரை மாதங்களில் விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகின்றன. அன்றும் அன்னதானங்கள் வழங்கப்படுகின்றன. இந்த முருகன் கோயிலானது திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் மகாதேவி அருகில், அதாவது அம்பாயாபாளையம் வேலம்பட்டி அருகில் நாமக்கல் துறையூர் இடையில் பனிச்சோலை முருகன் வெற்றிவேல் முருகன் கோவில் திருத்தலம் அமைந்துள்ளது. நீங்கள் அனைவரும் அக்கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்து அவரது அருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம்.
சிவ குழந்தையின் வேலாலே சம்ஹார வரம் பெற்றானே. சூரன் கொடுமை சொல்ல தேவர்கள் கைலாச மலை சென்றார்களே. சிவன் யோகத்தில் ஆழ்ந்திருந்தார்.